Thank you Rajesh. Kumar hi. Kumar hi அக்கா. ஹரிஸ் ஹாய்மா, வணக்கம். ஹலோ வணக்கம் ஜி. எங்கே உங்க வீட்டுக்காரர் காணும்? வீட்டுக்காரர் வந்து கொஞ்சம் ஊருக்கு போயிருக்காங்க அண்ணா. சொந்த ஊர்ல கொஞ்சம் ஒரு டெத் ஆயிடுச்சு. பார்த்தா நானுமே போயிருக்கணும், என்னால போக முடியல. அதனால அவங்க மட்டும் போயிருக்காங்க அண்ணா. என்ன மதியம் சமையல் சூரியன்? பாலமுருகன் சாம்பார் வாங்க சாப்பிடலாம். ஓகே அக்கா பாருங்க. நான் என் அக்கா வந்து ஓ அக்காவை எந்த அளவுக்கு கவனிக்கிறீங்க. ஐயோ சந்தோஷம் சந்தோஷம். ஓகேம்மா அக்ஷயா, ரொம்ப சந்தோஷம். அழகா இருக்கிற மாதிரி உங்க வீட்டையும் சுத்தமா வச்சு இருக்கீங்க. ஓ தேங்க்யூமா அர்ச்சனா. WhatsApp number அக்கா முதல்ல புரோட்டீன் சேர்த்து அதிகமா சத்து பழைய உணவுகள் பாரு சாப்பிடுங்க. ஓகே ஓகே அண்ணா. Like done Suriyan. Thank you Balamurugan. I am new subscriber. Thank you Rajesh. Jotheeswaran என்ன வேணும்? ஏன் இது மாதிரி கமெண்ட் பண்றீங்க? பேட் கமெண்ட் போடாத. என்ன கவனிப்பு? ரொம்ப கவனிக்காங்க அக்ஷயா என்னைய. அண்ணா சாப்பிட்டீங்களா அண்ணா? என்ன போய்கிட்டு இருக்கு விவசாயம்? இந்த மாவு எடுக்கணும். தூத்துக்குடி கொத்தனார், தூத்துக்குடி கொத்தனார் சாங் நீங்க தான் பாடணும். நான் எப்படி பாடுறது? எனக்கு தெரியாதே. 1 hour எத்தனை மணிக்கு தான் வந்தேன் லைவ்? எப்பவுமே 1 hour ஆயிடுச்சுன்னா 12 மணி தான். I am new subscriber. Thank you thank you thank you Sakthi. காலையில் இடியாப்பம் சாப்பிட்டேன் ராஜேஷ். சாப்பிட்டாச்சு சிஸ்டர். வெயில் மண்டையை பொளக்குது. இப்போ விவசாயம் பட்டாம்பூச்சி தான் சிஸ்டர். அப்படிங்களா? சரிண்ணா. அக்கா நான் உங்க தங்கச்சில, அப்போ அக்காவை நான் தான் பார்க்கணும். ஓ அக்கா தங்கச்சி பார்க்க மாட்டாங்களா? தங்கச்சி தான் அக்கா பார்ப்பீங்க. ஓகேம்மா, சூப்பர் சூப்பர். உண்மைதான் உண்மைதான், கரெக்டு தான். சிஸ்டர் ஒர்க் முடிஞ்சதா? மலர் மலர் சிஸ்டர், தோ மாவு அரைச்சிட்டு இருக்கேன் சிஸ்டர். அக்கா அந்த பாட்டு கேவலமான பாட்டு, அதே பாடு.
ஓ, அதான் சொல்றாங்களா, அது கேவலமான பாட்டா? இது எனக்கு இவ்வளோ நாளா தெரியவே தெரியாது அண்ணா. சி. சாப்பிட்டீங்களா? ஓகே ராஜேஷ். இசக்கி ஹாய். பட்டாம்பூச்சி இல்லை, அது பட்டுப்பூச்சி. ஓ, நான் தான் தப்பா படிச்சேனா பாட்டு? ஓகே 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 அண்ணா. எப்பவும் சாரி தான் கட்டுவீங்களா? ஆமா சிஸ்டர். அப்புறம் வரேன், நீங்க ஃப்ரீயான பிறகு மெசேஜ் பண்ணுங்க. ஆ ஓகே அக்ஷய் அம்மா, ஓகே பண்றேன். கரண்ட் கட்டு. ஓகே, ஒரு பாட்டு பாடுங்க ப்ளீஸ். ராஜேஷ், நோ ராஜேஷ் அண்ணா மட்டும் விட்டுட்டு ஊருக்கு போயிட்டாங்களா? ஆஷ்மா பானு, அது போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, போய் தான் ஆகணும். ஆனாலும் இங்கேயும் வந்து இதையும் விட்டுட்டு போக முடியாது, இங்கேயும் ஒரு சூழ்நிலை. அதனால சரி அண்ணா வந்து நான் மட்டும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காங்கம்மா. இனிய நண்பகல் வணக்கம் ஜிஜி மோகன். லைக் போட்டாச்சு. ஜிஜி மோகன் வணக்கம் அண்ணா. ஏன்க்கா ப்ளீஸ் பாடுங்கக்கா. வேணாமே. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.